ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் தீபாவளி பரிசாக மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு மற்றும் மூணு மாத நிலுவைத் தொகையானது உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படியானது உயர்த்தி வழங்கப்படுகிறது. இதுவரை அகவிலைப்படி உயர்வானது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த நிலையில் தற்போது மூன்று சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக இருக்கிறது. இதனால் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மூன்று சதவீத உயர்வு இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதானது தீபாவளிக்கு முன்பே இந்த மாதத்தில் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் டபுள் ட்ரீட்டாக இருக்க போகுது.